Meenakshi College of Nursing Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C. என் பிள்ளைங்க மேல பொய் கேஸ் போட்டுட்டாங்க. கஞ்சா வழக்கில் சிக்கிய மூன்று இளைஞர்கள். உறவினர்கள் எடுத்த அதிர்ச்சி முடிவு. ஸ்டேஷன் வாசலில் நடந்த பஞ்சாயத்து. பரபரக்க வைக்கும் தேனி சம்பவம். தேனி மாவட்டம் அல்லிநகரம் பகுதியைச் சேர்ந்தவர் முத்தையா. இவருடைய நண்பர்கள் கிருஷ்ணபாண்டி மற்றும் ஜீவராஜ். இவர்கள் மூன்று பேரும் ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள் என்பதால் நெருங்கிய நண்பர்களாக இருந்து வந்தனர். ஒன்றாக மது அருந்துவதில் தொடங்கிய இவர்களுடைய நட்பு மிக ஆழமாக இருந்தது. இந்நிலையில் கடந்த மாதத்தில் இவர்கள் மூன்று பேரும் தங்களுடைய இருசக்கர வாகனத்தில் அரண்மனை புதூர் வழியாக சென்று கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் அல்லிநகரம் போலீசார் அங்கு வாகன சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வரும் வாகனங்களை நிறுத்தி அதன் ஆவணங்களை சரிபார்த்து கொண்டிருந்தனர். மேலும் அங்கு வரும் சந்தேகத்திற்கிடமான நபர்களை பிடித்து அவர்களுடைய விவரங்களை சேகரித்து வந்தனர். இந்நிலையில் அல்லிநகரம் பகுதியைச் சேர்ந்தவர்களான முத்தையா, கிருஷ்ணபாண்டி மற்றும் ஜீவராஜ் ஆகியோர் அந்த வழியாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் மீது சந்தேகமடைந்த காவல்துறையினர் மூன்று பேரையும் தடுத்து நிறுத்தி விசாரணை நடத்தினர். இதனிடையே அவர்கள் போலீசாரின் கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் அந்த மூன்று பேரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு முத்தையா, கிருஷ்ணபாண்டி மற்றும் ஜீவராஜ் ஆகிய மூன்று பேரும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்ததாக கூறி அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த விவகாரம் அல்லிநகரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சம்பந்தப்பட்ட இளைஞர்கள் மீது போலீசார் வேண்டுமென்றே பொய் வழக்கு போட்டதாக கூறி அப்பகுதி மக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். அதே நேரம் ஊருக்குள் கஞ்சா விற்பனை செய்பவர்களை கைது செய்யாமல் தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைத்ததாக கூறி தேனி துணை காவல் கண்காணிப்பாளர் பார்த்திபனை கண்டித்தும், அல்லிநகரம் காவல் ஆய்வாளர் மற்றும் சார்பு ஆய்வாளரை கண்டித்தும் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் அல்லிநகரம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போலீசார் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட முயற்சித்தனர். ஆனால் அதில் எந்தவித சமரசமும் ஏற்படவில்லை. அந்த நேரத்தில் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக போராட்டக்காரர்களை போலீஸ் வாகனத்தில் ஏற்ற முற்பட்ட போது போலீசாருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையே கடுமையாக வாக்குவாதம் ஏற்பட்டது.
இதனால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டதில் போராட்டத்தில் ஈடுபட்ட நபர் ஒருவர் மயக்கமடைந்து கீழே விழுந்தார். அந்த நேரத்தில் மேலும் ஆத்திரமடைந்த போராட்டக்காரர்கள் காவல் நிலைய அலுவலக வாயில் முன்பும் சாலையிலும் அமர்ந்து போராட்டத்தை தீவிரப்படுத்தினர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. இதையடுத்து மயக்கமடைந்த நபரை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். தற்போது கஞ்சா வைத்திருந்ததாக பொய் வழக்கு போட்டு மூன்று இளைஞர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட சம்பவம் தேனியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.